தாயக விடுதலை போரில் சிக்குண்டு உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம்.
கொஞ்சம் பாய்.
நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க
சொல்லிடுங்க.
இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஆறு ஆறு ஆறு. சர்வர் சர்வர் சிக்ஸ்ல
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் தமிழ் மீது உறுதி,
முடிசூடும் தமிழ் மீது உறுதி,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்,
தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி,
தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழி மூடி துயில்கின்ற
விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால்
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர்.
ஐயா வந்துச்சு இப்போ வந்து
இணைந்து நாம்
தமிழால் இணைந்து
சர்வர் சிக்ஸு சர்வர் சிக்ஸு
தமிழராய் நிமிர்வோம்.
நாம் தமிழராய் நிமிர்வோம்.
Naam Tamilar,
ஆ
Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar.
Naam Tamilar, Naam Tamilar.
அவ்வளோதானே தலைவா? சரி.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாளும் வேலும் ஏந்திய மரத்தி,
வாளும் வேலும் ஏந்திய மரத்தி,
மண்ணை மீட்ட மான தமிழச்சி,
மண்ணை மீட்ட மான தமிழச்சி,
எங்கள் பாட்டி வேலு நாச்சியாருக்கு,
எங்கள் பாட்டி வேலு நாச்சியாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
Naam Tamilar இன் வீர வணக்கம்.
வெள்ளைக்காரனை விரட்டி அடித்த,
வெள்ளைக்காரனை விரட்டி அடித்த
வீர மடந்தை வேலு நாச்சியாருக்கு,
வீர மடந்தை வேலு நாச்சியாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
Naam Tamilar இன் வீர வணக்கம்,
Naam Tamilar இன் வீர வணக்கம்.
விடுதலை போரில் வெற்றி அடைந்த,
விடுதலை போரில் வெற்றி அடைந்த
வீர மங்கை வேலு நாச்சியாருக்கு,
வீர மங்கை வேலு நாச்சியாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
Naam Tamilar இன் வீர வணக்கம்,
Naam Tamilar இன் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உரிமை போரில் உயிர் நீத்த,
உரிமை போரில் உயிர் நீத்த
வீர் வெண்மணி ஈகியருக்கு,
வீர் வெண்மணி ஈகியருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆண்டான் அடிமை சுரண்டலுக்கு எதிராய்
ஆண்டான் அடிமை சுரண்டலுக்கு எதிராய்
ஆட்சி முழங்கிய மக்களுக்கு
ஆட்சி முழங்கிய மக்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தீயவர் வைத்த தீயினிலே
தீயவர் வைத்த தீயினிலே
மாண்ட தமிழ் உறவுகளுக்கு
மாண்ட தமிழ் உறவுகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
Naam Tamilar வீர வணக்கம்.
Naam Tamilar, Naam Tamilar,
Naam Tamilar, Naam Tamilar.
எங்களின் தாய் நிலம் அந்நிய ஆதிக்கத்திடம் அடிமைப்பட்டு கிடந்தபோது அதை மீட்க போராடிய வீரப்பெண் எங்களுடைய பாட்டியார் வேலு நாச்சியார் அவருடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. தமிழ் பேரினத்தில் இப்படி ஒரு பெருமைமிக்க வீரமும் தீரமும் ஒருங்கே பெற்ற ஒரு பெண்மகள் பிறந்தாள் என்பது மிகுந்த பெருமைக்குரியது. பல வீரக் கலைகளை கற்று பல்வேறு மொழிகளில் புலமை பெற்று இழந்துவிட்ட நிலங்களை மீட்க போராடி அந்த வீரப் போரிலே மாண்டவர்கள்தான் எமது முன்னோர்களின் வரலாறு. ஆனால் அந்த இழந்த நிலத்தை போரிட்டு மீட்ட பெருமை எமது பாட்டியார் வேலுநாச்சியார் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. அப்படிப்பட்ட ஒரு பெருமைமிகு பெண்மகள் எங்கள் பாட்டியார். கணவனை இழந்துவிட்ட பிறகு கைம்பெண்ணாக வீட்டிலே கைக்குழந்தையோடு முடங்கி கிடக்காமல் பல ஆண்டுகள் தலைமறைவாக இருந்து வலிமைமிக்க படையை பெருமைமிக்க பெருமக்கள் ஹைதர் அலி, அவருடைய அன்பு மகன் திப்பு சுல்தான் அவருடைய உதவியோடு இந்த நிலத்திலே போரிட்டு எங்கள் தாய் நிலத்தை மீட்ட மகள் எங்களுடைய பாட்டியார். என் சிவகங்கையை விட்டு வெளியேறிய போது எங்களுடைய பாட்டியை மகள் போல தங்க வைத்து பாதுகாத்த போற்றுதற்குரிய பெருந்தகை கோபால் நாயக்கர் அவர்களையும் படை உதவி கொடுத்து பத்தொம்போது மகனை நம் வீர மாதா வேலு நாச்சியார் படையின் கீழே நின்று இந்த பீரங்கி படைக்கு தளபதியாக இருந்து சண்டை செய் என்று அனுப்பி வைத்த ஹைதர் அலி அவர்களையும் மான தமிழ் மக்கள் ஒருபோதும் மறக்க இயலாது. எங்களுடைய வீர பெரும்பாட்டியாருக்கு எங்கள் வணக்கத்தை செலுத்துகிற வேளையில் இந்த பெருமக்களை நன்றி உணர்வோடு நாங்கள் நினைவு கூறுகிறோம். தமிழ் பெருங்குலத்தின் பெருமைமிகு மாதரசி வீர பெரும்பாட்டி எங்களுடைய வேலு நாச்சியார் அவர்களுக்கு நாங்கள் எங்கள் வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். கூலி உயர்வு கேட்டு போராடிய உழைக்கும் எம் இன சொந்தங்களை நாற்பத்தி நாலு பேரை தீயிட்டு கொளுத்தி தீக்குள்ளே சிக்குண்டோம், குழந்தையாவது காப்பாற்றி விடுவோம் என்று அந்த குழந்தையை வெளியே வீசிய தாயின் கண் முன்பே அதே குழந்தையை திருப்பி தூக்கி நெருப்பிலே வீசிய கொடுஞ்செயலை செய்த அந்த துயரம் மிகுந்த நாள் இது. அந்த உரிமைக்காக போராடி அதற்காக உயிரை ஈகம் செய்த அந்த கீழ்வெண்மணி போராளிகளுக்கு, இன சொந்தங்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை செலுத்துகிறோம். தமிழ் பேரின மக்கள், இளைய தலைமுறை தங்கைகள், தம்பிகள், நமது முன்னவர்கள் செய்த ஈகங்களை எல்லாம் நினைவில் வைத்து இழந்துவிட்ட உரிமைகளை மீட்டு இருக்கிற உரிமைகளை பாதுகாக்க சமரசமின்றி இருக்கிற இறுதி வாய்ப்பான அரசியல் களத்தில் நின்று போராடி வென்று முடிப்போம் என்கிற உறுதியை இந்நாளிலே ஏற்கிறோம்.